வணக்கம். இன்றைய காலகட்ட சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் இந்த வீடியோ வந்து அமையும். அதாவது எல்லாமே வந்து ப்ளஸ் டூ மதிப்பெண் வந்துடுது, அதுக்கு ஏற்றாற்போல் வந்து படிப்பை தேர்ந்தெடுத்துக்கு உண்டான காலம் வந்து இது. இந்த க காலகட்டத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பு தான் வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து அது உறுதுணையாக இருக்கும். அதனால் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஏதோ ஒரு நூறு இரநூறு ஒரு ஐநூறு ஆயிரம் உங்கள் சத்துக்கு ஏற்றார் போல் அந்த ஜோதிட ஜோதிடரை அணுகி என்ன படிப்பு படித்தால் பிற்காலத்தில் வந்து உங்களுடைய தசாபுத்திக்கோ இல்லை உங்களுடைய கிரக நிலைகளுக்கு ஏற்றார் போல் உங்களுடைய படிப்பு வந்து பயன்படும் அப்படின்றத வந்து கேட்டு தெரிந்து அதற்கு ஏற்றார் போல் படியுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு அதிக ஆர்வம் மனசுக்குள்ளே வந்து இதை படித்தா நான் வந்து பெரிய ஆளாக வருவேன் அப்படின்ற ஒரு அதிக ஆர்வம் இருந்ததுன்னா அந்த படிப்பை தேர்ந்தெடுத்துங்க. நீங்கள் ஜோதிடரை வந்து அணுக தேவையில்லை. ஏன்னா அதிக ஆர்வம் வந்து ஆழமான மனதில் வந்து எந்த அளவுக்கு பயணம் பண்ணுதோ அதுதான் வந்து பிற்காலத்தில் வந்து தொழிலாக வரும், உத்தியோகமாக வரும். அதனால் அது அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கேன், எனக்கு சரின்னு எனக்கு தெரியலங்க ஐயா, இதை வந்து எனக்கு ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னா ஒரு ஜோதிடரை கண்டிப்பாக அணுகி அதுக்கு மூலியமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தில் பிரபஞ்சத்தினுடைய அனுமதி இறைவன் கொடுப்பனை எதில் இருக்கிறது என்று சொல்லி கண்டறியக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள் ஜோதிடர்கள். அவர்களுக்கு நீங்கள் அணுகி என்ன படிக்கலாம் கேட்டால் கண்டிப்பாக ஐந்து நிமிடம் அல்ல, பத்து நிமிடம் அல்ல, இருபது நிமிடம் எடுத்துக்கொள்வார்கள். உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்கேற்றாற்போல் நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஜோதிடர்களே வந்து நிறைய அனுபவங்களை பெற்றால்தான் ஜோதிடர்களாகவே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. ஒரு கோடீஸ்வரன், ஒரு பணக்காரன், பணத்தில் இருப்பவன், ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவன் எவனும் வந்து ஒரு ஜோதிடக்கலையை தொடவும் முடியாது. காலக்கணிதம் சொல்லுவாங்க. ஆனால் கணிதத்தை ஒன்று எல்லாரும் போடலாம், கம்ப்யூட்டரில் போடலாம், மொபைலில் போடலாம், எது வேணாலும் போடலாம். பட் ஆனால் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அந்த எதிர்பாலினமாக அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த வாடிக்கையாளர்களுக்கு, அந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிடத்தை கேட்பவர்களுக்கு அந்த பலனை வந்து எடுத்து சொல்லவே முடியாது. இன்றைய வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஜோதிடத்தில் பலன் கூற முடியுமா கூற முடியாதா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கே இல்லை அப்படின்ற ஒரு தன்மையாகவே இருக்கிறது. ஏன்னா அது எல்லாரும் அவரவர்களுடைய ஞானம், அது வந்து ஒரு கலை. அந்த கலை வந்து இறைவன் கொடுக்கின்ற ஒரு பிச்சாவை தான் நம்ம வந்து பார்க்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைய வீடியோவில் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை தொட்டு பிரித்து பார்த்தோம்னா இன்ஜினியரிங் துறையில் படிப்பதற்கு உண்டான அமைப்பு எதுன்னு பார்த்தோம்னு வச்சுக்கேன், எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சனி பகவானை பார்க்கப்பட வேண்டும். அந்த சனி செவ்வாய் கூட தொடர்பு இருந்தால் அவர் வந்து கண்டிப்பாக இன்ஜினியரிங் துறையில் வந்து ஜொலிப்பார். உங்களுடைய லக்னத்திலிருந்து நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வித்தைக்கு காரகர், கல்விக்கு காரகர், வித்யாதாரத்துக்கு காரகர் வந்து சனியோடு தொடர்பு வாங்கி சந்திரனுடைய தொடர்பு பெற்றிருந்தால் அவர் கண்டிப்பாக இன்ஜினியரிங் துறையில் சிவில் ம மெக்கானிக்கல் இந்த மாதிரி அமைப்பில் எடுத்து அவர் செவ்வாய் சனி சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தால் கட்டிடக்கலைத்துறை, சிவில் துறை, அதான் கட்டிடக்கலைத்துறை, ஆர்கிடெக்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி துறையெல்லாம் வந்து அவர் தேர்ந்தெடுப்பதற்கு மிக உகந்தமானது. இதுவே வந்து மரபணு ஜோதிடத்தின்படி பார்த்தா உங்களுடைய ராசி லக்னம் சந்திரன் என்ற நட்சத்திரத்தினுடைய அதி அந்த இது வந்து எப்படி இருக்கணும்னா ச செவ்வாயினுடைய வினைப்பயனை சுட்டி காட்டக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். ஏன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவு அவங்க வந்து ஆர்கிடெக்ட் படிப்பதற்கு உண்டான அமைப்புகள் நிறைய இருக்குது. அது ஆர்கிடெக்டாக இருந்தாலும், டிப்ளமாவாக இருந்தாலும், பிஇ இன்ஜினியரிங்காக இருந்தாலும், ஐடியாக இருந்தாலும் சரி தான். இன்ஜினியரிங் என்றாலே செவ்வாயினுடைய வினைப்பயனை சுட்டி காட்டக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசி லக்கணம் லக்னாதிபதி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருந்தால் ஒழிய இது இந்த கோர்ஸை நீங்கள் எடுக்க முடியும். இல்லை என்றால் எடுக்கவே முடியாது. அது பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. நீ எத்தனை கோடி ஜாதகம் வேணாலும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அதுதான் that is DNA ஜோதிடத்தினுடைய கல்விக்குன்னு ஒன்று எடுத்தால் அது வந்து மிக மிக துல்லியமாக டிஎன்ஏ மெத்தடில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வருங்காலத்தில் எப்படி வந்து தொழில் அமைய போகுது அப்படின்றதுக்கு வந்து சனி பகவானை வந்து சேர்த்து அந்த ஜோதிடர்களுடைய அவரவர்களுடைய திறமையை பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்போ எல்லா விஷயத்துலையும் சனி பகவான் சூரியன் இருந்தால் மெடிக்கல், சனி பகவான் செவ்வாய் இருந்தால் இன்ஜினியரிங் துறை. இதுவே ராகுவாக இருந்ததுன்னா கம்யூனிகேஷன், அது அந்த துறை எந்த துறை சொல்லுவாங்க, கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் துறையில் வந்து ஜொலிப்பதற்கு. இதுவே சனி செவ்வாய் ராகு குரு சம்பந்தப்பட்டதுன்னா, அதாவது ராகுவினுடைய நட்சத்திரமாக ராகுவினுடைய எனர்ஜியை சொல்லக்கூடிய பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுஷ இது சாரி சதய நட்சத்திரத்தில் இருந்தால் அவர் வந்து கம்ப்யூட்டர், அதாவது கம்ப்யூட்டர் எடுப்பார். இல்லைன்னா வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு அந்த மாதிரி துறையில் வந்து ஆக மொத்தத்தில் இன்ஜினியரிங் அப்படி என்றாலே சனி செவ்வாய் ராகு, சனி செவ்வாய் கேது, சனி கேது வராது, சனி செவ்வாய் சந்திரன், சனி செவ்வாய் சுக்கிரன் புதன். புதன் கூட வந்து ஐடி துறை, அதாவது விஷுவல் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி துறைகள்லாம் எடுப்பதற்கு கண்டிப்பாக அதனுடைய அமைப்பை கொடுக்கக்கூடியது. இதே வந்து சனி செவ்வாய் சுக்கிரன் என்றால் அந்த ஆடை சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான தொழில் சம்பந்தமான விஷயங்களை வந்து எடுத்து காட்டும். இந்த செவ்வாய் என்றாலே பெரிய பெரிய வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய இன்ஜின், ஃபுட் ப்ராடக்ட் இன்ஜினை வந்து நான் புதுசாக ஒன்று வந்து உண்டு பண்ண போகிறேன் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையெல்லாம் வந்து செவ்வாய், சனி, சூரியன் அதை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணி அதை அந்த படிப்பை வந்து கொண்டு போடுறது. அதாவது எப்படின்னா, தந்தை வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பார், அதன் மூலியமாக அந்த தொழில் மாதிரியே பிள்ளையும் எடுத்து செய்யறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த சூரியன் சம்மந்தப்பட்டதுன்னா சந் தந்தையோட தொழில் சம்மந்தப்படும். சந்திரன் சம்மந்தப்பட்டதுன்னா அம்மா என்ன தொழில் படிச்சிருக்காங்களோ, அம்மா என்ன படிப்பு படிச்சிருக்காங்களோ, அம்மா என்ன தொழில் பண்ணுறாங்களோ அதற்கு ரிலேட்டடான பிள்ளைங்க வந்து படிப்பாங்க. அது பிள்ளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது மகளாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அமைப்பு. அதுதான் சூரியன் சந்திரனை வந்து பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் இன்ஜினியரிங் துறைன்னு ஒன்று எடுத்தால் உங்கள் லக்கணத்திலிருந்து நாலாம் அதிபதி சந்திரனோட சம்மந்தப்படணும், சனியோட சம்மந்தப்படணும், செவ்வாயோட சம்மந்தப்படணும். இந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் இன்ஜினியரிங் துறையை வந்து சனி செவ்வாய் கண்டிப்பாக இன்ஜினியரிங் துறை தான் உங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய ஜாதகம் எந்த ராசி லக்கணம் நட்சத்திரம் இருக்குதுன்னு பார்த்துங்க. அந்த ராசி லக்கணம் நட்சத்திரத்துக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய தசாபுத்தி இங்கே கவனிக்கப்பட வேண்டும். வருங்காலத்தில் என்ன தசா வருது, இருபது இருபத்தைந்து வயதிலிருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே என்ன மாதிரி தசை ஓடுது, அந்த தசாநாதன் எந்த ராசியில் இருக்கார், நீர் நிலம் காற்று நெருப்பு ராசியில் இருந்தால் அதுக்கு ஏற்றாற்போல் நில ராசியில் இருந்ததுன்னா ஒரு மாதிரி, நில நீர் ராசியில் இருந்தால் அந்த நீர் சம்பந்தப்பட்ட வேலைகளையும், காற்று ராசியில் இருந்துன்னா சொல்லவே தேவையில்லை தகவல் தொடர்பான வேலைகளையும், நெருப்பு ராசியில் இருந்துன்னா இன்ஜின், அதாவது அந்த நெருப்பு எப்படி வந்து இருக்குமோ, எந்த இடத்துல உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ வந்து போர்ட்டில் வேலை செய்கிறேன், தெர்மல் பிளான்ட்டில் வேலை செய்கிறேன், கெமிக்கல் துறையில் வேலை செய்கிறேன், அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும். அந்த மாதிரி நீர் ராசியாக, நில ராசியாக, காற்று ராசியாக, நெருப்பு ராசியாக, அந்த ராசிகளுக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய தன்மை வந்து காணப்படும். ஆக மொத்தத்தில் நீங்கள் இப்பொழுது என்ன படிப்பு படிக்கலாம், தேர்ந்தெடுக்கலாம் என்றது சரியான காலம். சரியான ஜோதிடரை அணுகி அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையை படிப்பினுடைய அர்த்தத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி பயணம் பண்ணுங்கள். அதி அற்புதமாக இருக்கும். ஏன்னா பின்னாடி வந்து நம்ம வந்து பயப்படவே தேவையில்லை. இன்றைக்கு இருக்கிற உலகத்தில், கலியுகத்தில், டிஜிட்டல் உலகத்தில் எல்லா ஜோதிடர்களும் நல்ல ஜோதிடர்களே. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கும் வந்து பொய் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் பேர் வந்து தெரியாமல் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதை யாரையும் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. என்னுடைய கருத்தே வந்து இந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த கிராம தலைவர்கள் கவுன்சிலராக இருந்தாலும் சரி, நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், யாரையும் குறை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்காதீங்க.
உங்களுடைய திறமைகளை சொல்லி அவங்கக்கிட்ட ஓட்டு கேளுங்க, கண்டிப்பாக மக்கள் ஆதரிப்பார்கள் அப்படி சொல்லுவேன். அதுதான் நான் எந்த என் என்னுடைய வீடியோ வந்து ஐநூறு வீடியோ ஐநூற்றம்பது வீடியோக்கு மேலே வந்துடுச்சு. பல லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க. ஆனால் யார்கிட்டையும் வந்து குறை சொல்லி இந்த ஜோதிடர் இப்படி இந்த ஜோதிடர் இப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா என் பிள்ளைய குறை சொல்கிறதுனாலையோ என் அப்பனை நான் குறை சொல்கிறதுனாலையோ நான் வந்து நல்லவன் கிடையாது. ஏன்னா எனக்கு வயது மூத்தவங்க மூத்தவங்க பூரா எனக்கு அப்பன், எனக்கு வயது சின்னவங்க பூரா என்னுடைய மகன். அப்படின்னும்போது என்னுடைய தலைமுறையை என்னுடைய ஏதோ வந்து அவங்கள தட்டி மேலே வரணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா என்னுடைய ஜாதகம் அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். நான் வந்து ஒரு டிப்ளமோ இன்ஜினியரிங், நான் டிப்ளமோ படித்ததுக்கும் இப்போ ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் எது வந்து இருக்கோ அதை வந்து கடைசி காலத்தில் அப்படியே அனுபவத்தை கொடுத்து எடுத்துக்கின்னு வந்துடும். அதுதான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். உங்களுடைய படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு சரியான காலம், சரியான ஒரு குருவை தேர்ந்தெடுங்கள், சரியான ஒரு ஜோதிடரை தேர்ந்தெடுங்கள், சரியான படிப்பை தேர்ந்தெடுத்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய காலமாக அமையும் என்று கூறி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோருக்கும் பயன்படும். இதை இந்த வீடியோவை தான் நீங்கள் எல்லோருக்கும் அனுப்பிவிடுங்கள். ஏன்னா இன்ஜினியரிங் படிப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா அது செவ்வாய் சனி சந்திரன் இல்லை நான்காம் அதிபதி கூட சனி செவ்வாய் சேரு சேரும்போது கண்டிப்பாக இன்ஜினியரிங் துறை தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அந்த இன்ஜினியரிங் துறையிலே வந்து நிறைய வகையான துறை இருக்குது. மெக்கானிக்கல் இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்குது, சிவில் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, நிறைய வகையான க ஐடியில் வந்து நிறைய ஃபீல்டுலாம் இருக்குது. அதனால் அந்தந்த கிரகங்கள், அந்தந்த நட்சத்திரங்கள், அந்தந்த ராசிகள், அந்தந்த தத்துவங்கள், காலபுருஷ அமைப்பின்படி தத்துவங்கள், இதையெல்லாம் பார்த்து ஆராய்ந்து உங்களுக்கு என்ன தசா ஓடிட்டுருக்கு. தசா புத்தி வந்து அவசியம் இல்லை தான் இருந்தாலும் அது வந்து எப்படி வந்து விறகு எரியுது, ஆனால் நெய் விட்டால் எரியுது, எப்படி வேகமாக எரியுது இல்லை, அந்த மாதிரி தசா புத்திகள் வந்து உங்களுடைய வழியை காட்டும். சில ஒரு இருபது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் அளவுக்கு வழியை காட்டும். அதனால தான் தசா புத்தியும் கவனிக்கப்பட வேண்டும்ன்றதை வந்து என்னுடைய ஆழமான கருத்தாக கூறி இந்த வீடியோவை பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.